நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு காலகட்டத்தில் நமக்கு இந்த கிராமஃபோன் அப்படின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டி இருந்தது பயணப்படுறதுக்கு. இப்போல்லாம் அது பொருத்துமா அப்படின்னா பொருத்தமாக இல்லை. உலகியல் சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு கூட ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வீடு இப்போ பொருந்தாது, பொருத்தமாக இருக்குமான்றது சந்தேகம். ஏன்னா அதுக்குள்ளே பெரும்பான்மையான நேரங்களில் மக்களுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு பொருத்தமாக இருக்குமானா இருக்காது. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எந்த பொருட்களும் இப்போது வீட்டில் அந்த அந்த காலத்தில் இருந்த பொ பொருட்கள்லாம் எடுத்து பார்த்தோன்னா இப்போ பொருந்தாது. அதாவது உலகத்துக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். ஆனால் திருவள்ளுவரோ சாக்ரட்டிஸோ இயேசு கிறிஸ்துவோ லாவோட்ஸுவோ இப்பயும் பொருத்தமாக இருக்கிறாங்க. ஏன்னா மனிதனோட பிரச்சனைகள் அப்பையும் இப்பயும் மாறவே இல்லை. நீங்கள் இது ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தா தான் தெரியும். மனிதனுடைய பொருள் வசதிகள், பொருளாதார வசதி, கான் குவாலிட்டி ஆஃப் லைஃப் விட குவான்டிட்டி ஆஃப் லைஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டான். நாலு ட்ரெஸ் இருந்தால் போதும், நாலு ரூமு நிறைய ட்ரெஸ் வச்சுருக்கவங்களாம் நான் பார்த்துருக்கேன். என்ன தேவை இருக்குது? துன்பம் தான் அது. அதை மெயின்டைன் பண்ணுறது, அது தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்காக மன உளைச்சலாக வருது. புதிது புதுவாக ஒரு வெறித்தனமான பொருள் நுகர்தல், அதில் விளைவு என்ன நடந்துச்சுன்னா நீடித்த இன்பம் நிலைக்குமானா பொருள் பொருள் நுகர்தலில் நீடித்த இன்பம் கண்டதாக உலகத்தில் யாரும் இல்லை. அதிகாரத்தை வைத்து அதிகாரத்தை காலகாலத்துக்கும் வைத்து கொண்டதாக யாரும் இல்லை. அழகை வைத்து கொண்டு வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக இருந்தாங்கன்னா அதுவும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
வேறு எப்போதும் இல்லாத கால நிலையில் இப்பொழுது மனிதன் ஒரு நூறு ஆண்டுகளாக இருந்த விஷயத்தை மாற்றி அமைக்க முற்படுறான். எதிரா உண்மை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சாரார்கள் வந்து ஆழ்ந்து உண்மையை நோக்கி, தற்சார்பை நோக்கி தன்னை சார்ந்து இருத்தல். அது சமூக இயலாகட்டும், பொருளியலாகட்டும், உணவு இயலாகட்டும், மன இயலாகட்டும், எல்லாத்திலும் தற்சார்பு நிலையில் வாழ்வதற்கு அவன் ஆயத்தமாயிட்டே இருக்கான். அதுக்கான சூழல் கனிந்திருக்கிறது. இப்போ இந்த பின்னோட்டத்தில், அதாவது முதல்ல அகங்காரம் தோன்றுவது அழகை வை அடிப்படையாக வைத்து, அதுக்கடுத்து தோன்றுவது அதிகாரத்தை அடிப்படையாக வைத்து, அதுக்கடுத்து தோன்றுவது அறிவை அடிப்படையாக வைத்து. இந்த முதல் ரெண்டு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அதிகாரம் போயிடுச்சுன்னா அது போயிடும். அதிகாரத்தை அடிப்படையாக வச்சு அகங்காரம் போயிடும். அழகு போயிடுச்சுன்னா அழகை வைத்து அடி அகங்காரம் போயிடும். அந்த அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவை வைத்த அகங்காரம் அறிவு போகாது அவ்வளோ சீக்கிரம். அதனால் அந்த அறிவு நிறைய இருப்பதால் வைத்துக்கொண்டு தன்னை பெரியதாக வைத்து கொண்டிருப்பவர்களால் நிறைய துன்பங்கள் இந்த உலகத்துக்கு நடந்திருக்கு. அறிவை பயன்படுத்தினவர்களால் அல்ல, இன்டலெக்சுவல்ஸ்னால பிரச்சனை இல்லை, இன்டெலிஜென்ட்னால தான் பிரச்சனை. அறிவாளிகளால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறிவு அதிகமாக இருக்குதுன்னு தன்னை தானே மார்த்தட்டி கொண்டு வரனால பிரச்சனை. அவங்களோட நடை உடை பாவனையே இருக்கும் அதில். அதனால தான் சாக்ரடீஸ் சொல்கிறாரு. சாக்ரட்டிஸை போய் கேட்குறாங்க, அப்பா உலகத்திலே நீ தான் வைஸ் மேன்னு சொல்லக்கூடிய ஞானத்தன்மையில் உயர்ந்தவன், எல்லாம் தெரிந்தவன் சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, எனக்கு எதுவும் தெரியாது என்பதை எனக்கு தெரியும் அப்படின்னு. அதாவது அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு புரிதல் தேவைப்படுது. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லலை அவர். நிஜமாகவே ஆழ்ந்த டீலேர்னிங்கில் எல்லாவற்றையும் கற்று மறந்த நிலையில் கற்று மறந்த நிலையில் அந்த கற்றது பயனற்றது என்பதை தெரிந்த நிலையில் ஏதுமில்லாத ஒரு நிர்ச்சலனமான, நிர்ச்சலன்னா எந்த சலனமும், சலனம் அப்படின்னா கான்ஃப்ளிக்ட், ரெசிஸ்டன்ஸ், எந்த சலனமும் இல்லாமல் எனக்கு எதுவும் தெரியாத நிலையில் நான் சௌக்கியமாக இருக்கிறேன். கற்றுக்கிட்டு இதெல்லாம் மறக்கிறது கிடையாது. அது it is not doing. நான் கற்று வச்சுருக்கேன் ஆனால் இதை காட்டக்கூடாதுன்னுலாம் கிடையாது. இல்லைப்பா இது எனக்கு உதவலை பண்ண, நிஜமாகவே கற்று வைத்ததை முழுவதுமாக மறந்து விடுதல்.
அதுதான் எல்லா ஞானிக்கும் நடந்திருக்கு. புத்தர்லேருந்து, இயேசு கிறிஸ்துலேருந்து, நபிகள் நாயகத்துலேருந்து, மகாவீர்லேருந்து, குருநானக்லேருந்து, தாவோலேருந்து அவங்க வச்சுருந்ததை மறந்து ஒன்றும் இல்லைன்ற நிலையில் தான் அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு மாற்றம் உருவாகுது. ஒன்றும் இல்லாத அடிப்படையில் தான் எல்லாருமே இயங்குறாங்க. இது இங்கே தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பயங்கரமாக சிந்தித்தோம், பயங்கரமாக கால்குலேஷன் போட்டோம், பயங்கரமாக சிந்தித்தோம், செரிப்ரல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செரிப்ரலெல்லாம் ம மூளையை கசக்கி புழிந்தும் போது எங்களுக்கு எதுவும் தோன்றவில்லை. ஆனால் நாங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது எதுவுமே திங்க் பண்ணாத போது திடீர்னு எங்களுக்கு தோன்றது தான், தோன்றிய தகவல்கள் தான் இவ்வளோ கண்டுபிடிப்புகளாக வந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. மிக குறிப்பாக ஐன்ஸ்டீன் அதை சொல்லியிருக்கார். அப்போது நூறு வருஷத்துக்கு முன்னாடி டாக்டர் பேட்ச் கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தொம்போதில் இதே காலகட்டத்தில் அவர் கிளம்பிட்டார். எம்பிபிஎஸ் டிகிரி எடுத்து விவரம் வச்சுட்டு உலகத்திலேயே அந்த காலகட்டத்தில் உலகத்திலேயே அந்த காலகட்டத்தில் மிகவும் செழித்து வளர்ந்திருந்த ஒரு ஊர், ஒரு இடம், ரீடன்ஸ் ரீஜன் பார்க்குன்ற இடத்துல வால் ஸ்ட்ரீட், அந்த அந்த இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு தெரு, அந்த இடத்துல ஹாலி ஸ்ட்ரீட், ஹார்லி ஸ்ட்ரீட்டில் அங்கே தான் உலகத்தில் இருக்கவங்க யார் பெரிய பணக்காரங்களாம் பிரச்சனை வந்துச்சுன்னா, இப்பயுமே கூட அப்படி தான் இருக்குது, பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு போனால் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு நினச்சி அந்த இடத்துல இருந்து அந்த இடத்த விட்டுட்டு நகர்றார். ஹோமியோபதியில் எக்ஸ்பர்ட் ஆகி அங்கேருந்து அங்கேருந்து நகர்றார். எதை ஆதியம் ஆதி ஆதாயமாக கொண்டுனா, இப்போ நம்ம வச்சுருக்கிறோம்ல டெக்னிக்ஸ், பல டெக்னிக், ஏகப்பட்ட டெக்னிக்கு, ஏகப்பட்ட அறிவு, ஏகப்பட்ட புத்தக அறிவு, எல்லாத்தையும் விட்டு தான் போகிறார். நல்லா கவனிக்கணும் அந்த இடத்துல இந்த மனநிலையை, அந்த மனிதனோட மனநிலை எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு எது எதுவும் தெரியாத சாமி, நான் ஜீரோவாக எதுவும் தெரியாத நிலையில் உள்ள நுழையிறது இயற்கைக்குள்ளே. தனக்குள்ளே நுழைந்ததன் காரணமாக தான் இயற்கைக்குள்ளே விடுபட்டு போகிறார் அந்த அந்த இதிலிருந்து. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, லாவோட்ஸுவும் திருவள்ளுவரும் புத்தரும் இயேசு கிறிஸ்துவும் சாக்ரட்டிஸும் இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கிறார்கள்னா மனிதன் மாறவில்லை.
மாற்றத்துக்கு தயாராக இருக்கானா அப்படின்னு பார்த்தா இயற்கை இப்போ தயார் பண்ணுது. சுற்றி பாருங்கள், எல்லா இடத்துலையும் இயற்கை தன்னை சமன் செய்து கொண்டு வருகிறது. இயற்கை சீற்றம் என்பதே தவறான வார்த்தை. எப்பயுமே இயற்கை நம் மீது மிகப்பெரிய அளப்பெரிய அன்பும் கருணை வைத்திருக்கிறது. இயற்கையும் வணங்கிவிட்டு இயற்கை சீற்றம் சொல்கிறது வந்து எந்த விதத்திலும் பொருத்தமான வேர்டே கிடையாது. இயற்கையின் சமநிலை, இயற்கையில் சமநிலை நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பேசக்கூடிய காலகட்டத்தில் ஜப்பானில் பூகம்பம், ஜக்கம் ஜ ஜப்பானில் மழை, அமெரிக்காவில் மழை, உத்தரகாண்டில் மழை, நிலைச்சீற்றம் எல்லாத்தையும் சமன் பண்ணிவிடும். மொத்தமாக ஒட்டுமொத்த உலகத்தில் சமன் சமநிலை, இயற்கை சமநிலை ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பொருளாதார சமநிலை, அங்கங்கே தனக்குத்தானே வந்து கொல்லிக்கட்டு சொரிஞ்சுக்கிற மாதிரி விதி டேக்ஸை போடுறது, வரிகளை போடுறது, மக்களுக்கு தடை ஏற்படுத்துறது, வர்த்தகத்தை தடை ஏற்படுத்துறது. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா எல்லாம் பிரேக் ஆகி ஒரு சமநிலை வந்துடும். பொலிட்டிக்கல் அன்ரெஸ்ட் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதிநிலை இருந்துகிட்டே இருக்குது. பொருளாதார அதாவது வர்த்தக போர், ஆயுத போர் எப்பயுமே இல்லை, ஒரு ஒரு இது நடந்துகிட்டே இருக்குது. மனிதர்களுக்குள்ளேயே ஒரு நுட்பமான ஒரு குழப்பம் உண்டாயிருக்குது இப்போ மனிதனுக்கு. என்னன்னா, நிஜமாகவே நம்ம என்னங்கடா போயிட்டுருக்கோம்? இந்த பக்கம் பார்த்தா வேலையை விட்டு தூக்குறாங்க, இந்த பக்கம் பார்த்தா இப்போ பத லேட்டஸ்ட்டு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா டீனேஜ் பசங்க நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏஐ டெக்னாலஜினால். அறுபது வயசு ஆனவங்களுக்கும் நாப் நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்களுக்கும் இன்னும் செட்டில் ஆகாமல் இருக்கான். இந்த பக்கம் பதினஞ்சு பதினாறு வயசு ஆனவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கே அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு அமால்கமேஷன், ஒரு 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 நிலை, கொதிநிலையோ ஒரு சேஞ்ச் ஓவர் நடந்து நிற்குது. மாற்றம் எப்படி விதை வந்து செடியாகும் போது ஒரு ஒரு மாற்றம் உள்ளுக்குள்ளே வருமோ அந்த மாதிரி தன்னை நோக்கி இவன் போக மாட்டான்னு தெரிஞ்சு இயற்கை அவனை நோக்கி செலுத்துவதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த மாதிரி தான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி நினைக்கிற விஷயத்த இன்றைக்கி என்ன தீர்வு கொடுக்க முடியுமோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கான் அந்த ஆள். உன்னோட நோ உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் நீ நீ உன்னை தெரிஞ்சுக்காது. உன்னுடைய ஆன்மாவின் மொழியை தெரிந்து கொண்டு மனதை ஒழுங்குபடுத்தி உடலை ஒழுங்குபடுத்தாதனால தான் மனப்பிரச்சனையும் உடல் பிரச்சனையும் வருது. அதனால் இந்த முப்பத்தெட்டு மலர்களை எடுத்துக்கொண்டு, மலர்கள் அறிவை எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிற தப்புகளையும் தவறுகளையும் திருத்தி கொண்டு மெ மெதுவாக நகர்ந்து மனம் கடந்த நிலையில் ஆன்மாவின் உன்னுடைய ஆன்மாவின் குறிகள் குறிகளை புரிந்து கொண்டு அதனுடைய உள்ளுணர்வை தெரிந்து கொண்டு நீ வாழ்க்கை நடந்தனா இன்பம் இருக்கும். நீ வந்த வேலை உனக்குன்னு பணிக்கப்பட்டிருக்கிறது பிரபஞ்சத்தினால ஒரு வேலை, அந்த வேலை செய்து நீ சாதாரண கொத்தனாராக இருந்தாலும் மிகப்பெரிய ஜட்ஜாக இருந்தாலும் மிகப்பெரிய எக்கனாமிஸ்டாக இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு வேலை வந்து பணிக்கப்பட்டிருக்கு, அதில் நிறைவாக இருப்ப, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல். இவ்வளோதான். இது தெரியாததுனால தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து குழப்பங்கள் இருக்குது. அதனால் ஈஸியாக பெனைன் எவ்வளோ ஈஸியாக தயாரிக்கக்கூடிய, ஈஸியாக நுகரக்கூடிய, ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு முறை நான் கொடுத்துருக்குறேன் சகோதர சகோதரிகளே அப்படின்னு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். இன்றைய காலகட்டத்தில் மிக பொருத்தமான தீர்வு முறை ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ். எல்லாவற்றுக்கும் தீர்வு இதில் இருக்கிறது. நீங்கள் கொஞ்ச நாள் இதை பயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கே புரியும். நிறைய பேர் அதை சொல்லிட்டாங்க, ஆமாம் எல்லாத்துக்கும் தீர்வு, எல்லா எல்லா மனக்குறிகளுக்கும் தீர்வு இருக்குது. அந்த மனக்குறிகளை தீர்க்கும்போது அந்த மனக்குறிகளால் மனப்பிரச்சனையினால் ஏற்பட்ட நோய்கள், உடல் நோய்கள் தீர்கிறது. சிம்பிள். இந்த பக்கம் அவர் என்ன எழுதியிருக்காரு? You suffer of, நீங்கள் உங்களால் துன்பப்படுகிறீர்கள், நீங்கள் ஹீல் தேஸ், உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள், யார்கிட்டையும் போய் நிற்காதீங்க. முப்பத்தெட்டு நான் கொடுத்துட்டேன். ஃப்ரீ தேஸ், உங்களை நீங்களே விடுவித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோலேயே போட்டிருப்போம். முதல்ல know thyself, heal thyself, free thyself, moderation in all, celebrate thyself. நாம் சேர்த்துருக்கோம், இப்போ நாம தான் சேர்த்துருக்கோம். செலிப்ரேட் தை செல்ஃப். என்ன செலிப்ரேட் தை தை செல்ஃப்னா, உங்களை தெரிந்து கொண்டாலும் நீங்கள் உங்களை கொண்டாடுவீர்கள், உங்களை குணப்படுத்தி கொண்டாலும் நீங்கள் உங்களை குணப்படுத்த கொண்டாடுவீர்கள். எல்லாவற்றிலும் சமநிலையில் இருந்தால் நீங்கள் கொண்டாட்ட கொண்டாட்டத்தில் இருப்பீர்கள். அதே மாதிரி உங்களை நீங்கள் விடுவித்து கொண்டாலும் உங்களிலிருந்து தான் விடுவித்துக் கொள்ள வேண்டும். யாரும் உங்களை கட்டி வச்சிடல, விடுவித்துக் கொண்டாலும் கொண்டாட்டத்தில் இருப்பீங்க, கொண்டாட்டத்தில் இருப்பீங்க. இந்த தளம் என்பது கொண்டாட்டத்தை உங்களை கொண்டாட வைப்பதற்கான தளம். உங்களை நீங்கள் கொண்டாடுவீர்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா. ஆ நூறு வருஷத்தில் பல கோடி பேர் இவரை பற்றி தெரிஞ்சிருக்கிறாங்க, பல லட்சக்கணக்கான பேர் ஹீல் ஆகியிருக்காங்க. நம்ம சேனலில் பல ஆயிரக்கணக்கான பேர் ஹீல் ஆகியிருக்காங்க நாலு வருஷத்தில். இந்த பக்கம் காலஸ் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சரியா அந்த புத்தகம் வெளியிட்டு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஏறக்குறையாக வச்சுக்கலாம் ஐம்பத்தஞ்சு வருஷம், எழுபத்தி ரெண்டில். மாடர்னில் எங்கெங்கே மனதை செலுத்தி கேளிக்கைகள்லையும் தேவையற்ற விஷயங்களையும் புகுத்தி அதுலேருந்து அது அதில் வந்து மகிழ்ச்சி கண்டு அது வந்து உண்மையான மகிழ்ச்சி இல்லைன்னு வெளியே வந்து பேசுகிறார் ஒருத்தர்.
இதில் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பக்தி மார்க்கத்திலிருந்து, யோக மார்க்கத்திலிருந்து, தந்திர மார்க்கத்திலிருந்து, மாந்திரிகத்திலிருந்து, அமானுஷ்யங்கள்லேருந்து, தெய்வீகத்தில் வரைக்கும் இருக்கிற எல்லா குழப்பத்திற்கும், எல்லா கேள்விகளுக்கும், எல்லா தடைகளுக்கும், எல்லா முரண்களுக்கும் ஒரு தீர்வாக வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நமக்காக சிந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்காங்களா இல்லைன்னா, பேட்ச் சொன்னதோ தேடஸ் சொன்னதோ புதிதல்ல. இப்போ வேதாத்திரி சொன்னதோ வள்ளலார் சொன்னதோ புதிதல்ல, லாவோட்சு சொன்னதோ புத்தர் சொன்னதோ புதிதல்ல, எல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு, இந்த மனிதர்களுக்கு, இந்த சூழலுக்கு பொருத்தமான விஷயத்தை தொகுத்து கொடுக்குறாங்க அவங்க. இல்லை இது பண்ணுப்பா, டீ ஒரு இடத்துல இருக்குது, டீ கண்டுபிடிச்சவன் ஒரு இடத்துல இருக்கிறான், சக்கரை கண்டுபிடிச்சவன் ஒருத்தன் இருக்கான், அதுக்கு ஸ்டவ் கண்டுபிடிச்சவன் ஒருத்தன் இருக்கிறான், தயாரிப்புகள் ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி தொகுத்து கொடுக்குறவங்க தான் அவங்க. புதிதாக யாரும் சொல்லிட முடியாது. வெளி மட்டுமே நமக்கு குரு, இருப்பு நிலை மட்டுமே நமக்கு குரு. யாருன்னா ஒருத்தர் எங்கள் ஆள் தான் முதல்ல சொன்னான்னா அவன் சொல்கிறவன் அவ்வளோ அவ்வளோ பெரிய முட்டாள். ஏன் முட்டாள்னா வெளியே போய் பார்க்கலன்னு அர்த்தம். என் குரு தான் பெரியவர்னு சொன்னார்னா வெளியே போய் பார்க்கலன்னு அர்த்தம். உலகத்தில் இருக்கிற எல்லா மார்க்கங்களையும் நான் பார்த்த அளவில் ஒரு சின்ன குழுவிலிருந்து ஒரு ஒரு மனிதன் சிந்திச்சிருப்பான். அவன் வந்து அவன் வந்து மேன்மையான சிந்தனையாக இருக்கும். அதனால் அதனால தான் இதில் ரொம்ப முக்கியம். தேடா சொன்னதில் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, enlightenment doesn't care about the ways. நீங்கள் எந்த வழியில் நீங்கள் ஞானம் அடைந்தீர்கள் என்பது எந்த விதத்திலும் பிரச்சனை கிடையாது. ஞானம் அடைவது மட்டும்தான் குறிக்கோளும் குறிகாட்டி கரெக்டாக நிறுத்துறாரு. மாடரேஷன், முரண் இல்லாமல் இருங்க, அன்பு அன்பாக இருங்க, யாரையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கொடுத்துட்டே இருக்கார். வைப்ரேஷன் தான் என்ன? ஏன் ஏன் இந்த புத்தகம் இந்த காலகட்டத்துக்கு பொருத்தமாக இருக்குன்னா, இந்த காலகட்டத்திலலாம் டெஸ்லா பற்றி எனர்ஜி ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் அப்படின்னு பற்றி சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இல்லாத அளவில் எனர்ஜியை பற்றியும் ஃப்ரீக்வன்சி பற்றியும் வைப்ரேஷனை பற்றியும் செல்ஃபோனை பற்றியும் குவாண்டம் பற்றியும் டேட்டாவை பற்றியும் ஏஐ பற்றியும் ஏஜிஐ பற்றியும் ஹாலோகிராஃபிக் பற்றியும் சிமுலேஷன் பற்றியும் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து அந் அவர் எழுதின காலகட்டத்தில் எல்லாம் இப்போ இருக்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் தகவல்கள், நியூஸ்ன்னு சொல்லக்கூடிய தகவல்கள் முற்றிலும் நம்பகத்தன்மை அற்றது. எல்லாம் நியூஸ் இல்லை, அது வியூஸ், கருத்துக்கள் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கொடுக்கப்படுது. அது வந்து ஒரு சார்புடைய கருத்து, உங்களை இயக்குவதற்கான கருத்துக்கள் தான் தகவல்களாக செய்திகளாக கொடுக்கப்படுகிறது. அது கிடையாது, அது உண்மை கிடையாது. அப்போ எழுபத்தி ரெண்டில் ஹாலோகிராஃபிக் கிடையாது, சிமுலேஷன் கிடையாது, ஏஐ கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, யூடியூப் கிடையாது, டேட்டா டிரான்ஸ்மிஷன் கிடையாது, ஒய்ஃபை கிடையாது, ப்ளூடூத் கிடையாது. ஆனால் அந்த இடத்துலையே அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா வெளி, ஆற்றல், அதிர்வு, அதிர்வெண், அணுக்கள், அணு தொகுப்புல மாசஸ், உயிரினங்கள், மனிதர்கள், மனம், கான்ஷியஸ்னஸ். மனம் வந்த பிறகு கான்ஷியஸ்னஸ் வரும்போது திருப்பி கான்ஷியஸ்னஸும் ஸ்பேஸும் ஒன்று. ஏன்னா இப்போ இருக்கிற நெஸ்ஸிம் கரீம் ஆகட்டும், லோயசல் ஆகட்டும், கிரே பிராடன் ஆகட்டும், எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா it is a conscious universe. ஒருத்தர் எழுதியிருக்காரு, universe is not made up of atoms, it is made up of கான்ஷியஸ்னஸ்னு எழுதியிருக்காரு. அப்போது எங்கேருந்து ஆரம்பித்தோம்? நம்ம கான்ஷியஸ்னஸ் அவே காணாவே நம்ம ஸ்பேஸில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு க்ஷணம் அப்பா நான் தப்பு செய்துட்டேன்னு கான்ஷியஸ்னஸ் வந்தால் நீங்கள் ஸ்பேஸில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் நல்லது செய்துட்டேன் அப்படின்னு கான்ஷியஸ்னஸில் வந்துட்டு அதோடு நின்னீங்கன்னா பிரச்சனை கிடையாது, ஸ்பேஸில் இருக்கீங்க. நல்லது செய்ததுனால நாளைக்கு நல்லது நடக்கும்னு வந்தீங்கன்னா நீங்கள் திருப்பி உலகத்துக்கு வந்துருக்கீங்க. கெட்டது செய்ததுனால நாங்கள் கஷ்டப்பட போகிறேன் அப்படின்னு வந்தீங்கன்னா உலகத்துக்கு வந்துடுவீங்க. முரண் வந்துடும். எதை நல்லவனாக இருப்பதற்காக நல்லவனாக இருக்க வேண்டும், நல்லது நடக்குன்றதுக்காக இல்லை. அறம் செய்வதற்காக அறம் அறத்தோடு இருக்கணும், அறத்தினால எனக்கு நல்லது விளையுன்றதுக்காக இல்லை. நிறைய பேர் சத்தியம் என்னை காக்கும் அதெல்லாம் இல்லை, சத்தியமாக இருப்பதற்காக தான் நம்ம வந்திருக்கோம். அப்படி இருக்கணும். என்ன நடக்கும்? நடக்கிறதுக்காக இல்லை, நடக்கணும்னு ஆரம்பிச்சாவே மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு. இது செய்தால் இது நடக்கும் அப்படின்னாவே அது பொருளாதாரத்தில் போய் வந்துடுது, செயல் விளைவு தத்துவத்துக்கு வந்துடுது. செயல் விளைவு தத்துவம் வந்தாவே கர்மா வந்துடும். அதனால தான் கர்மயோகி செயல் விளைவு தத்துவத்துக்கு கர்மத்துக்கு கர்ம ஒரு கர்மயோகி கடமையை மட்டும் செய். கடமைனா என்ன? கடமைனா வீட்டு கடமை, ஊர் கடமை, நாட்டு கடமை கிடையாது. உங்களுக்கான கடமை. நீங்கள் நீங்களாக இருப்பது தான் கர்மயோகம். உங்கள் செயலில் யூனிக்னஸ்ஸு, ஒரு ஒரு புதிது, ஒரு தனித்துவம் இருந்ததுன்னா அது கர்மயோகின்னு அர்த்தம். கர்மயோகி கடந்த காலத்தை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ பற்றியோ சிந்திக்க மாட்டான். அவன் அந்த க்ஷணத்தில் மட்டும்தான் இருப்பான். கடமை செய், அவ்வளோதான், அவ்வளோதான். பலனை எதிர்பார்க்காதன்றதுலாம் அது பலன்லாம் கிடையாது. நீ கடமை செய்வதற்காக ஒன்று நீ தெரிந்துவதற்காக வந்திருக்க, அந்த இடத்துல மட்டும் அப்படியே நிற்கணும். அப்போது இந்த இடத்துல ஸ்பேஸை வந்து நாம் வந்து எனக்கு கான்ஷியஸ்னஸ் அவ ஒரு ட ஒரு க்ஷணம், ஒரே ஒரு நாளில் ஒரு ரெண்டு செகண்டு தாங்க என்ன நான் அந்த விழிப்பு இருந்ததுன்னா கூட அதுவே பெரிய லாபம். அப்போ ப பதினஞ்சு பதினாறு வீடியோ கிட்ட போட்டிருக்கோம் தேடஸ் கோலஸை. ஏன் தேல தேடஸ் கோலஸை என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஹெட்ஃபோன் போட்டு முதல்ல அந்த வீடியோவை ஃபுல்லாக கேட்கணும். ஒவ்வொரு வீடியோவும் ஹெட்ஃபோன் போட்டு கேட்கணும். கேட்டுட்டு விட்டுறணும். அடுத்த நாள் கேட்கணும், கேட்டுட்டு விட்டுறணும். அடுத்த நாள் கேட்கணும், கேட்டுட்டு விட்டுறணும். மொத்தத்தையும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இருக்க நிறைய தவறான கட்டமைப்புகளால் ஏற்பட்ட நோய்கள், பிரச்சனைகள், பெரிய தொந்தரவுகள், விழிப்புணர்வு காண வழிகள் பிறக்கும். ஏன் அதை போட்டிருக்கோம் அப்படின்னா, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலையில் அவங்க அப்படி சிந்திச்சு பார்த்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. எவர் ஒருவர் தன்னுடைய முன்னோர்களுடைய பாதையை, அதாவது த சாம் ஆஃப் லைஃப்னு ஒரு போயம், ஹெச்டபிள்யூ லாங்ஃபெல்லோ அப்படின்னு நினைக்கிறேன். யார் ஒருவர் நம்முடைய முன்னோருடைய வழித்தடங்களில் பின்பற்றி எதிர்காலத்தை பற்றியோ கடந்த காலத்தை பற்றியோ திங்க் பண்ணாமல் அவர் காட்டிய வழி நடந்து செல்கிறானோ அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். இன்னொன்று அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, லாஸ்ட் லைன் அந்த Psalm of life, learn to labour and to wait. உழைக்க கற்றுங்கள், காத்திருக்க கற்றுங்கள். வருங்காலம், இந்த காலம் என்பது கணிச்சிருக்காங்க. இந்த காலம் போன காலம்ன்றது வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், இண்டஸ்ட்ரீஸ்க்கான பயங்கரமான அதிக சுமையுள்ள பொருட்களை வைத்து உலகம் நடைபெற்றது. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு, பெரிய பெரிய டேங்கர்ஸு, பெரிய பெரிய தளவாடங்களை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, சின்ன ஒப்புமை பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வண்டி இருக்குது, டூ வீலர் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த டூ வீலர் வெயிட் அதிகம், இப்போ வரக்கூடிய டூ வீலர் வெயிட் கம்மி. எதில் வந்துருச்சு? பேட்டரியில் வந்துருச்சு. அதே மாதிரி ஒரு பேட்டரியில் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸு போன ஒரு இருபது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பஸ்ஸு வெயிட்டும் இப்பயும் கம்மி. அப்போது இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஏர் பார்ட்டி, அதாவது போன தடவை வந்து எர்த்து, அதாவது நிலம் நிலம் த கண்ட்ரோல் பண்ணுச்சு, நிலத்தோட எனர்ஜி கண்ட்ரோல் பண்ணுச்சு. இப்போ கா காற்றோட எனர்ஜி கண்ட்ரோல் பண்ண போதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே காற்றின் வழியாக தான் நிறைய தகவல்கள். அப்போ பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பணுன்னா டெலகிராமில் அனுப்பணும், பிரிண்ட் பண்ணி வரும். இப்போது மெசேஜ் காற்றுல போய் அந்த இடத்துல இன்னொரு ஃபோனில் போய் இது வரும். இப்போ ஐம்பது வருஷம் பொறுத்து, ஒருத்தர் நூறு வருஷம் பொறுத்து முப்பத்தெட்டு தீர்வுக்கு இவர் சொன்ன விஷயத்தெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல சார் சொன்னால் இவர் தீர்வு தர்றார். இந்த முப்பத்தெட்டுக்கும் முப்பத்தெட்டுக்கு இன்னும் ஆழமாக புரிதல் ஏற்படணும் பிரபஞ்சத்தை பற்றினா இவரை பாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண, இது இது ரெண்டு தானா சார் உலகத்தில் ஞானம் கொடுக்குன்னா நான் சொல்லவே இல்லை. எனக்கு இது பிடிச்சிருக்கு, புரிஞ்சிருக்கு, பயன்படுத்திருக்கேன், விளைவை தந்திருக்கு. அதை உங்களுக்கு பகிர்றோம், கடத்தி எடுத்துகிட்டு போகிறோம், இந்த புரிதலை கடத்தி எடுத்துகிட்டு போகிறோம். லாஸ்ட்டாக சொன்னோம் இல்லையா ஒரு கதை, அண்டர்ஸ்டாண்டிங் தான். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கடத்தி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, அதை கொடுத்துட்டோம். பயன்படுத்துறது அது கண்டிப்பாக பயன்படும். பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் மேம்படுத்திக்கிட்டே போகணும், அந்த அறிவை கடத்திக்கிட்டே போகணும்.
இந்த நிலையில் வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்குள்ளே நடக்கும். அதனால தான் என்ன சொன்னால், முதல்ல நோ தை செல்ஃப், எல்லாவற்றிலும் நோ தை செல்ஃப்னா உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றிலும் சமநிலை, மாடரேஷன் இன் ஆல், ஹீல், உங்களை நீங்களே குணப்படுத்துங்க, எல்லாம் நீங்கள் தான். ஃப்ரீ தை செல்ஃப், உங்கள் கட்டுப்பாடுகள், நீங்கள் வைத்திருக்கிற மொத்த அறிவையும் மொத்த வழிபாட்டு முறைகளையும் மொத்த சிந்தனைகளும் மொத்த சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸு, மூட நம்பிக்கைகள், நம்பிக்கைகள் எல்லாத்தையும் உடைச்சாதான் உங்களுக்கு ஞானம் வரும். Free thyself, know thyself, moderation all, heal thyself, free thyself, celebrate thyself. அவ்வளோதான். அப்போ எல்லாமே நாம தான் பண்ணணும். இதுக்கு அவுட் சோர்சிங்லாம் பண்ண முடியாது. சாப்பிட்றதுக்கு யாரும் அவுட் சோர்சிங் கேட்கறதே இல்லை, தூங்குறதுக்கு யாரும் அவுட் சோர்சிங் கேட்கறது இல்லை. ஆனால் திங்க் பண்ணுறதுக்கு மட்டும் அவுட் சோர்சிங் பண்ணணும். எவனா வந்து பண்ணிட்டோம், எவனா உழைக்கட்டும், எவனா சம்பாதிக்கட்டும், எவனா எப்படி வரும்? இப்போ எங்கள் மையம், மைய புள்ளியே வந்து இந்த பிரபஞ்சத்தின் மையப்புள்ளி யார் அப்படின்னா நீங்கள் தான். மாற வேண்டியது எது அப்படின்னா என்னுடைய சுயம். நான் இது வரைக்கும் வச்சிருக்கிற நான் சுயம் நினைத்து கொடுக்குற நானும் நினச்சிங்கிறத தான் மாற்றணும். நான் என்ன மாற்றினா, நான் என்னுடைய எண்ணங்களை மாற்றினால் உலகம் மாறும். எண்ணமற்ற நிலையில் சமநிலையில் உலகத்தை பார்க்கும்பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க, எண்ணமற்ற நிலையில் உலகம் உலகத்தில் இயங்க முடியுமா சார்னா இயங்க முடியும். எண்ணமே இல்லாமல் ஜே கே ஜ ஜிட்டி கிருஷ்ணமூர்த்தி அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறார். தாட்டு தாட்லெஸ் ஸ்டேட்டில் அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய கருத்துக்களெல்லாம் தெய்வ, அதாவது தெய்வ பிரசன்னம், அது இறக்குதல். மேலிருந்து இறங்கு இறங்குச்சு இந்த வார்த்தைகள்லாம் எல்லாருக்கும் இறங்கும், மொத்த பேருக்கு இறங்கும். இயேசு கிறிஸ்துக்கு இறங்குன மாதிரியே, இந்த நபிகள் நாயகத்துக்கு இறங்குன மாதிரியே, இந்த ரமணருக்கு இறங்குன மாதிரியே உங்களுக்கும் இறங்கும். அவர்களும் ரத்தமும் சதையுமா நம்மை போன்றிருந்தவர்கள். அவர்கள் உயர்வானவர்கள் உயர்வானவர்களோ அல்ல தாழ்வானவர்களோ இல்லை. நீங்களும் உயர்வானவர்களோ தாழ்வானவர்களோ இல்லை. அதுக்கு புரிதலுக்கு புரிதலுக்கு கேலஸு, மாறுவதற்கு மாற்றத்தை தருவதற்கு பேட்ச். பயன்படுத்திக் கொள்வோம், நம்மை நாம் பெறுவோம்.